Hello all, welcome to Divainme. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்றைக்கி நம்ம அன்னபூரணி அம்மனோட வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு ஜீவராசிக்கும் உணவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த உணவு தட்டுப்பாடு இல்லாமல் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம உணவுக்கு ஆதார சக்தியாக விளங்கக்கூடிய அன்னபூரணி தேவியை வீட்டில் வச்சு வழிபடுறது நல்லது. இவங்க ஒரு கையில் அக்ஷய பாத்திரமும் மறு கையில் தங்க கரண்டியோட நமக்கு ரொம்ப அழகாக வந்து காட்சி அளிக்கிறாங்க. சிவனுக்கும் பார்வதிக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் பார்வதி தேவி மறைஞ்சு போயிடுறாங்க அவங்களோட சக்தியை காட்டுறதுக்கு. அப்போ உலக உயிர்கள் எல்லாம் பசியில் வாடி போகிறாங்க. அகிலத்துக்கே படியளக்கிற அன்னபூரணி தன்னோட கடமையிலிருந்து விலகுனதுனால உலக உயிர்கள் பசியில் வாடி போகிறத பார்த்துட்டு அவங்களே மனசு இறங்கி கோபம் தணிஞ்சு காசியில் அன்னபூரணியாக பார்வதி தேவி காட்சி அளிக்கிறாங்க. அன்னக்கூடம் அமைச்சு பல உயிர்களுக்கு பசியை போக்குறாங்க. அதனால தான் நம்ம அன்னபூரணியை பார்வதி தேவியினுடைய மறு அம்சம் அப்படின்னு சொல்கிறோம். காசி புராணம் படித்து பாருங்கள், அதில் ரொம்ப அழகாக டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து அஞ்சு பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். முதல்ல சந்தனம், இரண்டாவது மஞ்சள். அம்மன் அப்படின்றதுனால மஞ்சள் குங்குமம் அபிஷேகம் கண்டிப்பாக பண்ணணும். அடுத்து குங்குமம் அபிஷேகம், நாலாவது தேன் அபிஷேகம், அஞ்சாவது பன்னீர் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். நிவேத்தியமாக நான் டைமண்ட் கல்கண்டு வச்சுக்கிட்டேன். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு மலர்கள் தூவி தீபாராதனை காட்டணும். இதுதான் அபிஷேக முறை, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அம்மன் ஃபேஸ் வந்து இந்த அபிஷேகம் பண்ணும்போது ரொம்ப கலையாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து சிலை வீட்டில் வைக்கக்கூடாது, நிறைய பேருக்கு ஆகாது, பழக்கம் இல்லை, அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்ம அரை அடிக்கு இருக்கிற சிலை வந்து நம்ம வச்சுக்கலாம், வச்சு வழிபடலாம். இது வந்து நம்ம செவ்வாய் அம்மன் அப்படின்னால செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணிக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச நைவேத்தியம் வச்சு நம்ம வந்து வழிபட்டுக்கிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மெயினாக வந்து நாம் அன்னபூர்ணி அம்மனை வந்து கிச்சனில் வச்சு நாம் வழிபட்டால் அது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அப்படி இடமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து அரிசி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து குட்டியாக ஒரு பிளேட்டில் வச்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது அது அப்போ வந்து நமக்கு அது குறையாம அன்ன குறை அப்படின்றது வந்து இல்லாமல் நமக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும்.
நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுறது அஞ்சு பொருளால் பண்ணிக்கலாம், மூணு வச்சும் பண்ணிக்கலாம், பதினோரு அபிஷேகமும் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிறத பொறுத்து நம்ம அதை வச்சு அபிஷேகம் பண்ணிக்கலாம். பெரிய ஒரு பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. நீங்கள் எல்லாருமே வந்து குட்டியான சிலை வாங்கி கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணி பாருங்கள். மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்குது. நம்ம அந்த பூஜை பண்ணும்போது அம்மன் ஃபேஸ் பார்க்கும்போது எல்லாமே மறந்து போயிடுச்சு எனக்கு. நான் அதை பண்ணும்போது எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப அதில் டீப்பாக நான் இறங்கிட்டேன். எனக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாருமே அன்னபூரணி சிலை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்ப தடபுடலாக செஞ்சு தான் வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. உங்களால் சமைக்கவே முடியல அப்படின்ற பட்சத்தில் ஃப்ரூட்ஸ் வாங்கி கூட நீங்கள் வைக்கலாம். அது ரொம்ப கடவுள் வந்து ஏற்றுக்க மாட்டேன் அப்படிலாம் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. அதனால் நம்மளால் என்ன முடியுதோ அதை வச்சு நம்ம வழிபட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். நான் வந்து இப்போ அஞ்சு பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நல்ல துணியை வச்சு நம்ம சிலையை நல்லா தொடச்சி எடு தொடச்சிக்கணும் ஃபுல்லாகவே. தொடச்சிட்டு நான் வந்து கிச்சனில் வைக்க போகிறேன். நிறைய பேருக்கு கிச்சனில் இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் பூஜை ரூம்லேயும் வச்சுக்கலாம். பூஜை ரூம் ஷெல்ஃபாக வச்சுருக்கிறவங்களும் சரி அதுலேயுமே நீங்கள் வச்சு வச்சு வழிபடலாம். ஆனால் ரொம்ப ஸ்பெஷல் வந்து கிச்சனில் வைக்கிறது தான். நான் ஃபஸ்ட்டு கிச்சனில் வைக்கிற ஒரு இடத்த சூஸ் பண்ணி அந்த இடத்துல பார்த்திங்கன்னா மஞ்சள் தண்ணி வச்சு நான் ஃபுல்லாக தொடச்சிக்கிட்டேன். அம்மன் அப்படின்றதுனால மஞ்சளை நம்ம எவ்வளோக்கு அவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோவும் நமக்கு ஒரு மங்களகரமாக இருக்கும். அந்த இடத்த தொடச்சிட்டு அதில் வந்து நான் செவுத்துல பார்த்தீங்கன்னா நான் ஸ்வஸ்திக் மாதிரி போட்டுக்கிட்டேன். நிறைய பேர் ஸ்டிக்கர்ஸும் வாங்கி ஒட்டிக்கலாம். நானும் ஃப்யூச்சரில் பார்த்துட்டு எந்த எது நான் தேடிக்கிட்டே இருக்கேன், நல்ல ஒரு ஸ்டிக்கர் கிடச்சிச்சின்னா நான் பேக் சைடில் ஒட்டிக்குவேன். இப்போ வந்து கண்டிப்பாக நம்ம மாக்கோலம் போடணும். நார்மலான கோலப்பொடியில் போடுறத தவிர்த்துட்டு மெயினாக வந்து நம்ம மாக்கோலம் போட்டோம் அப்படின்னா நம்ம நா நாலு எறும்புக்கு வந்து சாப்பாடு கொடுத்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா அதில் தான் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறதா நமக்கு வந்து ஒரு ஐதீகம் சொல்லியிருக்காங்க. மெயினாக வந்து நான் மாக்கோலம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு இப்போ நம்ம எப்படி வந்து அம்மனை வைக்கணும் அப்படின்னா அரிசி ஒரு பவுலில் எடுத்து பச்சரிசி தான் யூஸ் பண்ணணும். பச்சரிசியை ஃபுல்லாக நிரப்பிக்கிட்டு அதில் வந்து கிராம்பு நாலஞ்சு போட்டுக்கலாம், ஏலக்காயும் போட்டுக்கலாம். நான் வந்து கிராம்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கு அடுத்து காயின் வச்சுக்கிறேன். நம்மளோட விருப்பம் தான், எந்த காயினாக இருந்தாலும் நீங்கள் வெள்ளி காயினாக இருந்தாலுமே நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ அஞ்சு ரூபாய் காயின் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கூடவே மஞ்சள் கொம்பு வச்சுக்கிட்டேன். அடுத்து அதில் வந்து அதை ஓரமாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு மனை வந்து போட்டுக்கிறேன். மனை போட்டுட்டு விளக்குக்கு ஒரு மனை, அம்மனை வைக்கிறதுக்கு ஒரு மனை, ரெண்டு மனை வந்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி மனைகள் எல்லாமே நமக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்கிது, கடைங்கள்லையும் கிடைக்கிது. குட்டி குட்டியான அந்த பூஜை பொருள்லாம் விற்கிற கடைங்கள்லையுமே தாராளமாக கிடைக்கிது. ரொம்ப கலையாகவும் இருக்குது பார்க்கறதுக்கு. யூஸ் பண்ணி பாருங்கள். அம்மனுக்கு வந்து அழகாக நான் வஸ்திரம் சாத்தி ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. என்னால் வந்து நம்பவே முடியல. நான் வெறும் ட்ரெஸ் மட்டும்தான் போட்டேன். அந்த புடவை அந்த ட்ரெஸ்ஸு போட்ட உடனேயுமே குங்குமம் வச்சு அந்த ரெண்டு தான் பண்ணேன். ரொம்பவும் கூட நான் எதுவுமே பண்ணவே இல்லை. ஆனால் அதுவே எனக்கு அவ்வளோ ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. அவங்க சிரிக்கிற மாதிரியே எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்து குட்டியான ஒரு மாலை வந்து நான் போட்டுக்கிட்டேன். அப்புறம் பூ வச்சு ரெண்டு பக்கமும் ரெண்டு சின்னதாக குத்து விளக்கு வச்சுக்கிட்டேன். நடுவில் ஒரு விளக்கு வச்சு நான் வந்து சிம்பிளாக வழிபாடு பண்ணிக்கிட்டேன். இதுக்கு நெய்வேத்தியமாக நான் என்ன மெயினாக அன்னபூரணிக்கு என்ன வைக்கணும் அப்படின்னா, சாப்பாடு, அந்த வெறும் வெள்ளை சாதம் வெள்ளை சாதம் வச்சுட்டு அதில் வந்து நெய் வைக்கிறது ஃபஸ்ட்டு வைக்க வேண்டிய ஒரு நெய்வேத்தியம் அதாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களால் என்ன பண்ண முடியுதோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது பால் பாயாசம் பண்ணலாம், அவல் பாயாசம், அந்த மாதிரி பொங்கல் செய்யலாம். அந்த மாதிரி இனிப்பு ஏதாவது வைக்கணும் அப்படின்னா நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து தண்ணி பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி எப்பவும் போல் துளசி கிராம்புலாம் போட்டு பஞ்ச பாத்திரத்தில் வச்சுக்கிட்டேன். அப்புறம் நெய்வேத்தியமாக இந்த சாதம் வச்சுக்கிட்டு நான் வந்து ரொம்பவே திருப்தியாக இந்த பூஜை வந்து நான் பண்ணிக்கிட்டேன். இந்த அரிசி பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாரத்துக்கு ஒரு முறை மாற்றிட்டு அந்த வெள்ளிக்கிழமையில நம்ம பொங்கல் செஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் கிராம்பு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கனால அரிசி நல்லாவே இருக்கும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் கூட நீங்கள் மாற்றிக்கலாம். அம்மனுக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னா அது வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணிவிட்டு அந்த ட்ரெஸ்ஸு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடணும். எப்போவுமே ரெண்டு செட் மூணு செட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம ஒன்று வாஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்னொரு ட்ரெஸ்ஸை போட்டு, அதாவது ஃப்ரைடே ஃப்ரைடே நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு நம்ம வசதியை பொறுத்து தான் நமக்கு எப்படி டைமிங்ஸ் வந்து நமக்கு அமையுதோ அந்த மாதிரி வந்து நம்ம அதை சேஞ்ச் பண்ணிக்கணும். அதையே ட்ரெஸ்ஸை போட்டு அப்படியே வச்சுருக்கக்கூடாது. அந்த இடத்த வந்து நம்ம வாரம் வாரம் க்ளீன் பண்ணிவிட்டு மாக்கோலம் போட்டுக்கணும். அடுப்புக்குமே நான் வந்து மாக்கோலம் போட்டுக்கிட்டேன். கிச்சன் பார்த்திங்கன்னா அன்றைக்கி ரொம்பவே கலையாக இருந்துச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.